السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது இந்த சமூகம் செய்கின்ற சில தவறுகளுக்காக, சில செயலுக்காக அவசரம் கொண்டு சில தீர்ப்புகளை வழங்குவது குறித்து, அல்லது சில மனிதர்கள் செய்கின்ற தனிப்பட்ட சில குற்றங்களை, அது மார்க்க ரீதியாகவும் உலக ரீதியாகவும் செய்கின்ற சில தவறுகளுக்காக அவசரப்பட்டு முந்திக் கொண்டு அவரை குறித்த சில தீர்ப்புகளை கூறுவது மூலம் அவர் நாளை மறுமையில் எந்த அளவிற்கு குற்றவாளியாக அல்லாஹ்விடத்திலே எழுப்பப்படுவார், இன்னும் அவர் நன்மையை சுமந்தபடியாக மறுமையில் எழுப்பப்பட்டாலும் இந்த விளைவாக அவர் தீமையை சுமந்து நரகத்திற்கு செல்லக்கூடிய அளவிற்கு பாரதூரமான சில செயல்களாகத்தான் இந்த தவறான தீர்ப்புகள் மனிதர்களுக்கு மத்தியிலே கூறுகின்ற அந்த பண்புகளை இஸ்லாம் கடுமையாக கண்டிப்பதை பார்க்க முடிகின்றது. பொதுவாக ஒரு மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கும் தெரியுமா? சில சமயங்களிலே அந்த தவறு தன்னுடைய இடத்தில் அது தென்பட்டால் அதற்காக நியாயம் கற்பிப்பதும், மற்றவரிடத்திலே அது தென்பட்டால் அதற்காக அவசரப்பட்டு இவர் ஏன் இப்படி செய்தார், இது செய்வது பிழை என்று அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்வதும் பொதுவாக மனிதனுடைய ஒரு இயல்பான ஒரு தன்மையாக இருக்கும். அதான் அல்லாஹ் சொல்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரன் மினல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். பொதுவாக ஒரு மனிதனிடத்திலே இந்த சிந்தனை எதற்காக வருது? ஒருவரை குறித்து நம்ம ஜட்ஜ் பண்றோமா இல்லையா? இந்த சிந்தனை எதற்காக வருகின்றது? அவனளவில் அவன் எண்ணிக்கொள்கின்றான், நான் பரிசுத்தமானவன். அப்போ இந்த தவறு என்பது நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன், எனக்கும் அந்த தவறுக்கும் இடையே தூரம் இருக்கின்றது என்று நினைக்கின்றார். தன்னை பரிசுத்தப்படுத்த அவன் நினைக்கின்றார். இந்த எண்ணம் வந்துவிட்டால் எந்த உபதேசம் சொன்னாலும் அந்த உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது. சில நேரங்களில் ரசூலுல்லாஹ்வோட குற்றம் சுமத்தக்கூடிய அளவிற்கு மாறிவிடும். எந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ், இது முஸ்லிமிலே 1064வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. யமன் நாட்டிலிருந்து ஒரு கனிமத், ஒரு ஃபைவாக ஒரு கனிமத் பொருளானது வருகின்றது.
அந்த கனிமத் பொருளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு, சில நபர்களுக்கு, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய அந்த மக்களுக்கு என்ன செய்கின்றார்கள்? பிரித்து கொடுக்கின்றார்கள். யாரெல்லாம் சில ஒரு நான்கு நபருக்கு, அதாவது உகைனா இப்னு ஹிஸ்ன், அக்ரா இப்னு ஹாபிஸ், ஸைத் அல் ஹைல், அல்கமா இப்னு உலாஹா, இந்த நான்கு நபருக்கு பிரித்து கொடுக்கின்றார்கள். பிரித்து கொடுத்த பிறகு தங்கம் போன்ற விலை மதிப்பு மிக்க கனிமத்தாக பொருளாக கிடைத்த அந்த பொருளை இந்த நான்கு நபருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து கொடுக்கிறார். வாழ்வாதாரத்திற்காக, சில தேவைக்காக பிரித்து கொடுக்கின்றார்கள். அப்போ ஒரு மனிதர் அவருக்குள்ள பேசிக் கொள்கிறார்கள். இது நம்ம பேசுவோமா இல்லையா? இது முறையா எங்களுக்கு தான் வந்திருக்கணும், இந்த பொருளாதாரமானது எனக்கு தான் வந்திருக்கணும். ரசூல் இப்ப என்ன சொல்ல வருகின்றார்கள்? ரசூலை தப்பா பிரித்து கொடுத்தாங்க, எங்களுக்கு தான் முறையா வந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நபருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து கொடுத்து விட்டார்கள். அப்போ நபிகள் நாயகம் செய்கின்ற செயலை என்ன செய்கின்றார்கள்? தவறு இழைக்கின்றார்கள். நான் சொன்னமா இல்லையா? இந்த கெட்ட சிந்தனை வந்துவிட்டால் யார் மீதும் வரும்? அல்லாஹ்வுடைய தூதர் மீது வரும். நம்ம சொன்னோமே, இந்த எண்ணம் என்பது அப்படிப்பட்ட ஒரு கடின ஒரு கெட்ட சிந்தனையாக அந்த நபர் சொல்லும் போது அந்த நபரை பற்றியும் ஹதீஸ்ல வர்ணிக்கப்படுகின்றார். எப்படிப்பட்ட நபராக இருக்கிறார்? அவர் தலையில முடி இல்லாதவராக, நெற்றியானது புடைத்தவராக, இரண்டு கன்னமானது புடைத்தவராக, கண் சிவந்தவராக, தன் ஆடையானது மேலே இறுக்கி கட்டியவராக, அந்த அளவுக்கு அவருடைய வடிவமைப்பானது அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த வார்த்தை சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமா சொன்னார். அதாவது குன்னா நஹ்னு அஹக்க பிஹாதா மின் ஹவுலாய். என்ன சொல்றாங்க? என்ன சொன்னாங்க? முறையா எங்களுக்கு தான் வந்திருக்கும் சொன்னார்கள் அல்லவா? அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபகால தஅமனூனி, என்ன நீங்க நம்ப மாட்டீங்களா? நான் அமானிதத்தை சரியான முறையில் பேணுவேன், பிரித்து கொடுப்பேன் என்று நீங்க நம்ப மாட்டீங்களா? சொல்வது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார். அப்போ அன அமீனு மன் ஃபிஸ் ஸமா, நான் வானில் இருக்கின்ற வானவர்களுக்கு நான் உண்மையாக இருக்கவில்லையா? நான் வானில் இருப்பவர்களுக்கு உண்மையாகத்தான் இருக்கின்றேன். யாருக்கு? வானவர்களுக்கு நான் உண்மையாக இருக்கின்றேன். அதனால் தான் யஅதீனி கபரு ஸமாஇ சபாஹன் வ ஸமாஅ, அதனாலதான் காலையிலும் மாலையிலும் செய்தியானது எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது, வஹியானது வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன நம்ப மாட்டீங்களா? நான் வானவர்களுக்கு உண்மையாகத்தான் இருக்கின்றேன், அதனால்தான் காலையிலும் மாலையிலும் வானிலிருந்து எனக்கு செய்தி வருகின்றது. என்ன நம்ப மாட்டீங்களா சொல்லும் போது இவ்வளவு விஷயத்தை சொன்ன பிறகும் என்ன சொல்றாங்க? அந்த மனிதன் என்ன சொல்றான்? இத்தகில்லா, முஹம்மதே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட கெட்ட சிந்தனையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரே பார்த்து இத்தகில்லா சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தால் அந்த அளவுக்கு பேரு நினைச்சிட்டாரு. ரசூலுல்லாஹை விட நான் தூய்மையானவன், நான் நீதி செலுத்துபவன், நான் சரியாகத்தான் பேணுதலாக பேசக்கூடியவன் என்று அந்த அளவு நினைச்சிட்டார். அப்போ சஹாபாக்கள் அந்த அளவுக்கு கோபம் வந்துச்சு. எந்த அளவுக்கு? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்ய, யா ரசூலுல்லாஹ், நீங்க அனுமதி கொடுக்கல, இதை கொன்று விடலாம். அல்லாஹ்வுடைய தூதரை இந்த அளவிற்கு நோவினைப்படுத்தக்கூடிய அளவிற்கு பேசினார் இல்ல, இவரை கொன்று விடலாம் என்று சொல்லும் போது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அந்த அளவுக்கு பேசியும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அல்லாஹ், அதாவது அவர்களை நீங்கள் கொல்ல வேண்டாம், நோவினைப்படுத்தக்கூடிய இந்த வார்த்தையை அவர் பேசினால் அவரை நீ கொல்ல வேண்டாம். அலல்லாஹு ஐ யகூன யுஸல்லி, அவர் ஒருவேளை தொழக்கூடியவராக இருக்கலாம். இப்ப பேசினவர் சில நேரங்களில் தொழக்கூடியவராக இருக்கலாம், அவரை கொல்ல வேண்டாம். அதற்கு ஹாலித் பின் வலீத் சொல்றாங்க, இப்ப நம்ம பேசுற மாதிரி நம்ம பேசுவோமா இல்லையா? சும்மா பேச்சுக்குதான் எல்லாமே தொழுகை எல்லாம் எல்லாம் உள்ளத்துல ஒரு சுத்தம் கிடையாது அப்படி பேசுவோமா இல்லையா? அதே மாதிரி நம்ம பேசுற தோணியில என்ன செய்யறார்? ஹாலித் பின் வலீத் சொல்கின்றார்கள், யார சொன்னா நீங்க தொழக்கூடியவராக இருக்கலாம் என்று சொன்னீர்கள், ஆனா உள்ளத்துல ஏதாவது வச்சுக்கிட்டு தொழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கதான் செய்யறாங்க, நம்ம பேசுற மாதிரி பேசுறாங்க. உடனே ரசூலா சொன்னாங்க, எனக்கு கட்டளை வரவில்லை. என்ன கட்டளை வரவில்லை? உள்ளத்தை பிளந்து பார்ப்பதற்கும் வயிற்றை பிளந்து பார்ப்பதற்கும் எனக்கு கட்டளை வரவில்லை. அப்புறம் என்ன அர்த்தம்? வெளிப்படையா டிக்ளேர் பண்ற, அல்லாஹ்வுடைய தூதரை தாக்கக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு சந்தேகத்துல ஒரு வார்த்தையை பேசினாலும் கூட ரசூல் என்ன சொல்லல, டைரக்டா இவரை தண்டனை கொடுங்க, இவர் பாசிக், ஒரு தீமையானவர், இவர் ஒரு முபத்தாளி, ஒரு குழப்பவாதி என்று வெளிப்படையா பேசல. ஆனா நாம என்ன செய்யறோம்? சமுதாயத்துல சில மக்கள் இருப்பாங்க, ஏதாவது ஒரு தவறு தென்படுற அளவுக்கு சில பிரச்சனைகள் நடந்து முடிஞ்சிருக்கும். பிறகு அவர் தவறை திருத்தி தனிமையில் அமர்ந்து கண்ணீர் சிந்தி அல்லாஹ் இடத்திலே கையேந்தி, நான் இப்படி தவறாக செய்து விட்டேன், அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டு சமூகத்தில் எனக்கு மிகப்பெரிய இழுக்க வந்து விட்டது என்று கேட்டு மனம் திருந்திருக்கலாம். அந்த வாய்ப்பை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கலாம். நாம் அறிய மாட்டோம். என்ன செய்வோம்? வெளிப்பார்வையில என்ன செய்வது? பேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் போறது, அவரை பற்றி தவறான வார்த்தைகள் ஒரு கட்டுரையாக எழுதுவது, அவருடைய புகைப்படத்தை போட்டு அவரை அசிங்கப்படுத்துவது, இந்த வார்த்தைகளை எப்படி எந்த மாதிரி செய்ய தெரியுமா? ரசூலை கண்டிக்கின்றார். அத்ததூரான மணி முஃப்லிஸ், நாளை மறுமையிலே முஃப்லிஸ் என்பவர் யார் தெரியுமா? முஃப்லிஸ் என்று சொன்னால் நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட விஷயம்தான். அரபு நாடுல நாணயத்தை என்ன சொல்லுவோம்?
ரூபாய திர்ஹம்ஸ்னு சொல்லுவோம். துபாயில, அரபு கண்ட்ரீஸ்ல நாணயத்தை 2 பைசா 5 பைசா என்ன சொல்லுவோம்? பில்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்ப அந்த பல்ஸ், அந்த பில்ஸ்ங்கிற வந்துதான் பல்ஸ். அதாவது முபலிஸ், அதாவது நாணயத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான் இந்த முபலிஸ். முபலிஸ் என்று சொன்னால் நாணயம் இல்லாம போறது, அதாவது ஒண்ணும் இல்லாதவன். இந்த உலகத்துல பொருளாதாரம் இல்லாதவன் யார் தெரியுமா சொல்லும் போது நம்ம எல்லாம் விளங்கிய ஒரு செயல் தான். இப்படி இந்த உலகத்துல தங்கம், வெள்ளி, சொத்து பத்துக்கள், நாணயங்கள், காசு பணம் எதுவுமே இல்லாதவன் தான் ஒன்றும் இல்லாதவன். இந்த பதிலையும் சகாபாக்கள் சொல்லும் போது என்ன வெளிப்படுத்துறாங்க தெரியுமா? இன்னல் முஃப்லிஸ யௌமல் கியாமா, கியாமத் நாளில் முஃப்லிஸ் என்பவன் யார் தெரியுமா? மலையளவு நன்மையோடு மூட்டை மூட்டையாக அல்லாஹ்விடத்திலே வருவான். எப்படி? நன்மைக்குண்டான பரிகாரமாக சொர்க்கத்தை கேட்பதற்காக அவன் வருவான். வருகின்ற போது இவனால் பாதிக்கப்பட்டவர், தவறாக தீர்ப்பளித்து இவரை குறித்து தவறாக பேசியவர், புறம் பேசியவர், அவதூறு பேசியவர் வந்தவர் என்ன செய்வாரு? இந்த நன்மையோடு வருவார். பாவம் செய்துவிட்டு பிறரை குறித்து தவறுதலாகவும் பேசிவிட்டு, பிறரை குறித்து தவறான வார்த்தைகளை புறமாகவும் அவதூறாகவும் பேசிவிட்டு அதோட தொழுகையோடும் வருவார், நோன்போடும் வருவார், ஜக்காத்தோடும் வருவார், ஹஜ்ஜோடும் வருவார். உபரியான வணக்கங்களை செய்துவிட்டு வரும்போது இவனால் யார் பாதிக்கப்பட்டானோ குறுக்கிட்டு முறையிடுவான் அல்லாஹ்விடத்தில், யாரா என்னை கேவலப்படுத்திட்டார், என்னை அவமானப்படுத்தி விட்டார், என்னுடைய கண்ணிய குறைவை ஏற்படுத்தி விட்டார் என்று இவனால் பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு பிறகு என்னாகும்? இவன் சம்பாதித்த ஒவ்வொரு நன்மைகளும் இவனால் யார் பாதிக்கப்பட்டாலும் அவனுக்கு பிரித்து கொடுக்கப்படும். இறுதியிலே வந்து கொண்டே இருப்பார்கள். பிரித்து கொடுத்து பிரித்து கொடுத்து பிரித்து கொடுப்பதற்கு நன்மை இல்லை என்ற நிலை வருகின்ற போது இவனால் யார் பாதிக்கப்பட்டானோ அவனுடைய தீமை இவனுக்கு சுமத்தப்பட்டு இறுதியில் தீமையை சுமந்தவனாக நரகத்திற்கு செல்வான். இதை யார் தெரியுமா? முஃப்லிஸ். அதாவது நன்மையோடு வந்தவன் தீமையை வாங்கி கட்டிக்கொண்டு ஒன்றும் நன்மைக்கு வழி இல்லாமல், ஒன்றும் இல்லாமல், சொர்க்கத்திற்கு வழி இல்லாமல் நரகத்திற்கு செல்வானே, இவன் தான் ஒன்றும் இல்லாதவன். இதுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரை குறித்து நாம் அணுகக்கூடிய அந்த செயல்களில் அதிகமாக கவனம் செலுத்த சொன்னார்கள். எந்த அளவிற்கு நீங்கள் தொழுகைக்கோ நோன்புக்கோ இதர வணக்கங்களுக்கோ எப்படி அதிகமாக ரசூலுல்லாஹ் ஆர்வப்படுத்தினார்களோ, செய்ய வேண்டிய நன்மைகளை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும் என்று எந்த அளவுக்கு ஆர்வப்படுத்திய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நன்மையை பாழாக்கக்கூடிய விஷயங்களை கவனமாக இருக்க சொன்னார்கள். அந்த அடிப்படையை நம் சமூகத்தில் நாம் விளங்கி அந்த அடிப்படையை நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். என்னுடைய செயலால், என்னுடைய நடவடிக்கையால், என்னுடைய நாவால், என்னுடைய வார்த்தையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் யார் வாழ்கின்றாரோ அவர்தான் தன்னுடைய நன்மைகளை பாதுகாத்துக் கொண்டவராக மாறிவிடுவார். இது போன்ற செயல்களை நாம் கவனமாக இருந்து அல்லாஹ்விடத்திலே நன்மையை மட்டுமே எதிர்பார்த்து நாளை சொர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த உயர்ந்த அந்த பாக்கியத்தை தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.